வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கு ஒரு பொரியல். நிறைய பேர் பொரியல் வகைகள் விதவிதமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதற்காக இந்த பதிவு முள்ளங்கியை வைத்து நான் செய்திருக்கிறேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த பொரியலை வேறு வகையில் எப்படி செய்யலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது சிம்பிளோ அது நீங்கள் செய்யலாம். இப்போ நான் முள்ளங்கி ஒரு 1/4 கிலோவுக்கு குறைவு எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்து சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். அது கூட ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ சீசன் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, அதனால் இப்போ இதை அரைக்கிறதுக்கான ஒரு பொடி என்னன்னா, தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு சிகப்பு மிளகாய், ஒரு சின்ன ஸ்பூன் கொள்ளு, அதில் பாதி ஜீரகம், ஒரு பெருங்காயம். இப்போ கடாயில் ஒரு துளி எண்ணெய், ரொம்ப கிடையாது, சின்ன கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பெருங்காயத்தை பொரிச்சுக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன், நீங்கள் தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த கொள்ளு வந்து நான் அலம்பி காய வச்சு நான் வறுத்து வச்சுருக்கேன். அந்த கொள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் என்னென்ன சேர்க்குமோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்துடுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தேங்காவையும் வறுத்து ஆஃப் பண்ணிவிட்டுங்க, ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளுக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து கொழுப்பு குறையும், அதுக்காக நான் கொள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, ஒரு சிகப்பு மிளகாய் 2ஆக கிள்ளி போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நிறம் மாறட்டும். இப்போ நம்ம இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியும் இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் இந்த காயில் எல்லாம் பைண்டாகி கொஞ்சம் கலர் மாறுற வரைக்குமே வதக்குங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், கொள்ளு வந்து கொழுப்பு குறைக்கும், அதே மாதிரி இந்த முள்ளங்கியும் அப்படி தான். அதனால் இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். பொதுவாக நம்ம பைத்தம்பருப்பு தேங்காய் துருவி போட்டு தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பொரியல் பண்ணுவோம், இல்லை பச்சை மிளகாய் இஞ்சி தாளித்து செய்வீங்க. ஸோ ஒரு சேஞ்சாக இதை நான் கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுதா, கிளாஸியாகிடுச்சு இந்த முள்ளங்கி. இப்போ இதை மாதிரி அந்த ஆனதுக்கப்புறமா நம்ம நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விடுங்க. நல்லா மூழ்கட்டும், இந்த நல்லா வேகணும், நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும். அதனால் நல்லா தண்ணி தாராளமாகவே நீங்கள் விடுங்க. விட்டுட்டு இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து இது ஹோம்மேடு மஞ்சள் தூள். ஸோ கலர் ரொம்ப மாறாது, பட் நிறம் சுவை நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா வேகணும். அதுக்கு டைம் நல்லா கொடுக்கணும். நம்ம இது எல்லாமே மொத்தம் 10 நிமிஷம் நம்ம செஞ்செல்லாம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சதை மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கோங்க.
அலம்பி இப்போ பாருங்கள், ஒரு இன்னும் வேகலை, கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஆனால் வேகலை. பார்த்து நல்லா கிள்ளி பார்த்துக்கோங்க. இப்போ வேகாதனால இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாமே 10 நிமிஷம் சொன்னேன் இல்லையா, நான் இப்போ கடாயில் வதக்கி நான் செய்திருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் குக்கர்லையும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பச்சை பட்டாணி சீசன் ஃப்ரெஷ் பட்டாணி, அதனால் நான் இதை சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மொச்சை வருது அதை சேர்த்துக்கலாம். இல்லை சுண்டல் பருப்பு பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ கடல, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, நிலக்கடலை இப்படி எதுவும் சேர்த்துக்கிட்டாலும் நம்ம ஊற வச்சு வேக வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது இந்த பொடியை சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஈரம் சேர்ந்து இந்த பொடி கூட மிக்ஸ் ஆகி அந்த உப்பு காரம் எல்லாம் வந்து காய்க்குள்ளே இறங்கும். இல்லைன்னா சும்மா பெசரி தான் இருக்குமே ஒழிய அந்த சுவை காரம் டேஸ்ட்டு இறங்காது. அதனால தான் அதுக்கு தான் அந்த தண்ணி. இப்போ அந்த தண்ணி இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க, தெளிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த தண்ணியெல்லாம் ஈரம் ஆகி ஈரம்லாம் இழுக்கிற வரைக்கும் நல்லா அடுப்பில் கிளறுங்க. கிளறிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நான் லெமன் பிழிஞ்சிருக்கேன். இது ஒரு டேஸ்ட் கொடுக்குன்றதுக்காக. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேண்டானாலும் ஆப்ஷன் விட்டுருங்க. இப்போ நமக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் குக்கரில் வச்சு செய்யலான்னு சொன்னேன் இல்லையா, குக்கரில் வச்சு எடுத்தால் அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திங்க வடித்து, இல்லைன்னா துருவிக்கலாம். துருவி செய்யும்போது இது ஒரு பொடி மாஸ் மாதிரி இருக்கும். அப்போ பொடி மாஸ் மாதிரி இருக்கும்போது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ஃபில்லிங்கான ஒரு சாதம், காய், ஒரு பருப்பு அதாவது சேர்ந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.
அதே மாதிரி முள்ளங்கிக்கு பதிலாக நீங்கள் எந்த விதமான காய் கிழங்குலையும் செய்யலாம்.